அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா களி, அதாவது அரிசி கலந்த களி செய்ய போகிறோம். அதுக்கு இந்த கப்பில் நான் அரை கப்பு அரிசி எடுத்துக்கிட்டேன். அதாவது சீரக சம்பா அரிசி. நீங்கள் எந்த அரிசி வேணாலும் போட்டுக்கலாம், நொய்யி கூட சேர்த்துக்கலாம். இந்த அதே ஆழக்கால 1.5 ஆழாக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்க போகிறேன். எங்கள் ஊரில் கேழ்வரகு சொல்லுவோம், கெவுரு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அளவில் நான் 1.5 ஆழாக்கு எடுத்துக்கிறேன். இது ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒன்று, இன்னொரு அரை. இதே ஆழக்கால மாவு அளந்து இல்லையா, அதனால் அது மாவாகவே இருக்குது. அதால் 4 கப்பு தண்ணி வச்சுக்கணும். இந்த ஆழக்கால 4 கப்பு தண்ணி வச்சுக்கணும். ஈஸியாக வேலை முடியும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ அது மூடி போட்டு, இது சீரக சம்பா அரிசி மெலிசாக இருக்கும். ரெண்டே விசில், இது அதிகமாக விசில் இருக்கக்கூடாது. ரெண்டே விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். சாதம் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாவு எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து இப்படி தூவி தூவி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வந்து கையால் நம்ம தூவி தூவி எடுத்தோம்னா இந்த மாதிரி கெட்டி ஆயிடும். ஸ்டவ் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கணும். ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிடணும். கட்டி நொட்டிமெல்லாம் வரவே வராது இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா. இப்போ இந்த களியை வந்து நல்லா தொடச்சி எடுத்து க்ளோஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி மூடிடுங்க. விசில்லாம் போடக்கூடாது, சும்மா மூடலாம். தட்டு கூட மூடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி மூடி எடுத்துட்டோம்னா நல்லா குக் ஆகிடும், பச்சை வாசனையே வராது. இப்போ 6 கேஜி நெய் நான் யூஸ் பண்ணுறது. இந்த நெய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அது தேவையான அளவு நம்ம ஊற்றிக்கலாம். நெய் அதிகமாக வேணுன்றவங்க அதிகமாக ஊற்றிக்கோங்க. நாங்கள் சும்மா டேஸ்ட்டுக்காக ஒரு 2 சொட்டு அளவு தான் நான் ஊற்றிக்கிறேன். இப்போ அந்த நெய் ஊற்றின பிறகு நல்லா ஒரு 2 கிண்டு கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இது நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. தண்ணியோட இருக்கட்டும். அந்த கிண்ணத்தில் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. சூடாக இருக்குது அப்படிலாம் நீங்கள் எதுவுமே யோசிக்க வேணாம். இப்படியே விட்டுனீங்கன்னா அது உருண்டை தன்னால் வந்துடும். இந்த மாதிரி நம்ம உருட்டிக்கிட்டே இருந்தோம்னா பாருங்கள், நல்லா உருண்டை சூப்பராக ஷேப் வந்துருச்சு. அவ்வளோதாங்க களி உருண்டை. ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். சூப்பரான உருண்டை வந்துச்சுங்களா? இருக்கிற எல்லா களியுமே அந்த மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த கரண்டியால் வச்சு ஒரு அழுத்து அழுத்துங்க. அது சைடிஷ் வந்து கருவாட்டு குழம்பு பாருங்கள். உங்கள் விருப்பம் வசதி வாய்ப்பு இருந்தால் கறி குழம்பும் வச்சுக்கலாம். நாங்கள் கறி குழம்பும் வச்சுருக்கோம். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு களி இது. நிறைய பேர் வந்து தெரியல தெரியலங்கிறாங்க. அதுக்காக இந்த வீடியோ.